FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை தமிழ்நாடு முழுவதும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய மாவட்டம் கரூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
டிஷ்.
கரூர் மாவட்டம் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம்?
கரூரை பொறுத்தவரை இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் தமிழ்நாடு அரசியலில் பெரிய சிக்னிஃபிகன்ஸ் பெற்றிருக்கு. செந்தில் பாலாஜி திமுக சேர்ந்த பிறகு, செந்தில் பாலாஜி திமுக சேர்த்து கரூர் வந்து திமுகவுக்கு ரொம்ப பலவீனமான ஒரு மாவட்டமாக தான் இருந்தது.
ம் ம் ம்
அதிமுக அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம்
இப்போ செந்தில் பாலாஜி சேர்ந்த பிறகு கொங்கு மண்டலத்தில் அங்கே பல இடங்களில் திமுக தோல்வி அடைந்தாலும் இந்த கரூர் மாவட்டத்தில் வந்து ஸ்வீப் பண்ணி கொடுத்தார் செந்தில் பாலாஜி. இது இல்லாமல் அவர் இப்போ கொங்கு மண்டல தளபதி போல தன்னை ப்ரொஜெக்டும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவரோட அரசியல் ஃபியூச்சர் வந்து இந்த மாவட்டத்தில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் இருக்கும்.
ம்
எப்படி திமுக இந்த மாவட்டத்தில் ஓட்டு எடுக்குன்ற பொறுப்பு வச்சு தான் இருக்கும். ஸோ இந்த கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏன்னா 4 தொகுதிகள்: Aravakurichi, கரூர், Krishnarayapuram, Kulithalai.
ம்
ஸோ முதல்ல இந்த Aravakurichi வச்சு ஆரம்பிக்கலாம்.
ம்
Aravakurichi யை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த தொகுதி வந்து திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதி தான் இந்த அவங்களோட கூட்டணி காம்போசிஷன் வச்சு. ஏன்னா இங்கே வந்து ஒரு சாலிடான முஸ்லீம் ஓட்டு இருக்குது பள்ளிப்பாளையம் போன்ற பக்கத்துலலாம்.
ம்
இந்த ஓட்டுன்றது பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகணும். கடந்த முறை அண்ணாமலை ரொம்ப என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த முஸ்லீம் பூத்துலலாம் பாஜகவுக்கு வந்து ஓட்டே வரல. அதனால தான் அவங்க வெற்றி பெற முடியல. இதுதான் திமுகவுக்கு வந்து இந்த சீட் வந்து ரொம்பவே கண்டியூசிவாக இருக்குது. அதுவும் காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது அந்த மைனாரிட்டி கன்சால்டேஷன், முஸ்லீம் ஓட் கன்சால்டேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இங்கே Aravakurichi பொறுத்தவரைக்கும்.
ம்
நீங்கள் வந்து கடந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா, இங்கேயும் வந்து இங்கே வந்து இது வந்து திமுக பாசிட்டிவ் எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு ஏரியா கிடையாது. இங்கே 71 ஐயுஎம்எல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்னு. அதிமுக தான் திராவிட கட்சிகள் முதல் முறை 80ல் ஜெயிக்கிறாங்க, 84 ஜெயிக்கிறாங்க. அப்புறம் 89, 91, 96னா திமுக அதிமுக மாறி மாறி ஜெயிக்கிறாங்க. ஒரு நீங்கள் 2016 வரைக்கும் அங்கே பிரச்சனை இல்லை. 16க்கு அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு இங்கே அந்த போலரைசேஷன் இங்கே ஹெவி ஆயிடுச்சு.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அங்கே திமுக கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம 2011 பொசிஷன் வச்சு பண்ணலாம். 11ல் வந்து 2011 வச்சு பார்க்கலாம். 11ல் வந்து கேசி பழனிசாமி திமுக வேட்பாளர் அந்த இங்கே போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அந்த தோக்கிற தேர்தலில் கூட இங்கே 49.7% ஓட்டு ஜெயிக்கிறாங்க.
ம்
ரெண்டாவது இடத்துல அதிமுகன்ற வந்து பாஜகவுடன் கூட்டணியில் ஓரளவுக்கு முஸ்லீம்ஸ் இங்கே அதிமுக ஓட்டு போட்டாங்க. அவங்க வந்து 46.6% எடுக்கிறாங்க. அடுத்து 2016 வந்து இங்கே நம்ம நிறைய கான்ட்ரவர்சி இங்கே எலெக்ஷன் கவுண்டர்மேண்ட் ஆகி அப்புறமா இல்லை ஒரு இடைத்தேர்தல் மாதிரி நடந்து, ஸோ இந்த நம்பர் தான் கரெக்டான நம்பர் சொல்ல முடியாது. செந்தில் பாலாஜி வந்து இங்கே 53% இருக்கிறாரு. திமுக வேட்பாளர் திரு கேசி பழனிசாமி 64,400 ஓட்டு எடுத்து கிட்டத்தட்ட 40% ஓட்டு இருக்குது. அது இடைத்தேர்தல்ன்றதால தான் 40%. இதே பொது தேர்தலாக இருந்தால் கேசி பழனிசாமி ஜெயிச்சிருப்பார். பாஜகவுக்கு இந்த 3100 ஓட்டு தான் இருக்குது. 3100 போட்டு ஒரு 2% ஓட்டு அது. அப்புறம் 19 இடைத்தேர்தல் செந்தில் பாலாஜி திமுக சேர்ந்தப்பறம் செந்தில் பாலாஜி கண்டஸ்ட் பண்ணுறார். 56.4% எடுத்து ஜெயிக்கிறார். அதாவது அதிமுக இருக்கும்போது அவர் எடுத்த ஓட்டை விட திமுக போய் அவர் எடுத்த ஓட்டு அதிகம். ஸோ நான் வந்து திமுக வேல்யூ ஆடு, என்னால் அந்த அதிமுக ஓட்டும் இல்லாமல் உங்கள் திமுக ஓட்டையும் கரெக்டாக என்னால் எடுக்க முடியுன்ற அந்த அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணார் இந்த 2019 இடைத்தேர்தலில். அதிமுக ரெண்டாவதுல அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன் அவர் 34.5. அப்புறம் அமமுக இங்கே அந்த முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறதுக்கு அமமுக முஸ்லீம் கேண்டிடேட் போட்டாங்க செந்தில் பாலாஜி தோக்கடிக்கிறதுக்கு. பட் அவங்க வந்து இது காங்கிரஸ் இருக்க சைடு ஓட்டு போட்டாங்க. நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் 2227 ஓட்டு எடுத்திருக்காங்க. அடுத்து 21ல் என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து அண்ணாமலை, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாரு. திமுக வேட்பாளர் ஆர் இளங்கோ வந்து அவரும் 52% ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறார். அண்ணாமலை வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி வந்து 40% ஓட்டு அதை தான் பண்ண எடுக்கவே முடிஞ்சுது. நாம் தமிழர் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் 2200 ஓட்டு எடுத்தவங்க இங்கே வந்து அந்த 7100 ஓட்டு தான். இது கொஞ்சம் ரூரல் இந்த போலரைசேஷன் நாம் தமிழர் சிக்கிறாங்க. அமமுக மக்கள் நீதி மய்யம் பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த முடியல. ஸோ இந்த தொகுதியில் பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, பார்லிமெண்ட்டில் ஜோதிமணி வந்து இங்கே 53% ஓட்டு ஜெயிக்கிறாங்க. அவங்க அதுவே கம்மி, ஜாஸ்தியாக வரும். பிஜேபிக்கு ஒரு 12% ஓட்டு இருக்குது. அதிமுகவுக்கு 26% ஓட்டு இருக்குது. நாம் தமிழர் அவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 5.5% வந்திருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த தொகுதி வந்து திமுக இது இது ரொம்பவே ஃபேவரபுளான ஒரு சீட்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த முஸ்லீம் ஓட்டிங் பக்காவாக இருக்குன்றதால திமுக வந்து உறுதியாக 45% எடுக்கக்கூடிய ஒரு சீட்டு தான் இது. அந்த மாதிரி ஒரு சீட்டு இது. இது கூட்டணி கட்சிகள் வேறு வேறு யாரும் கொடுக்குறாங்களான்றது நம்ம என்ன யார் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு வேளை கூட்டணி கட்சி கூட கொடுக்கலாம். ஸோ எப்படி எப்படி போகுது பொறுத்துன்னு பார்ப்போம். அடுத்து கரூர். கரூரோட உள்ள பாலிடிக்ஸ் பேச முடியும். கரூரோட டைனாமிக்ஸ் இது ஒன்றும் திமுக பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷன் ஏரியா கிடையாது. Aravakurichi மாதிரி இங்கே 71ல் ஃபஸ்ட் டைம் டிஎம்கே ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிமுக தொடர் வெற்றி, 89ல் திமுக, 96ல் திமுகன்ற பொசிஷன் போய் அப்புறம் 96க்கு அப்புறம் இப்போ செந்தில் பாலாஜி இவங்க இப்போ ஜெயிச்சிருக்காரு கரூரில். அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி வந்து அந்த ஊரில் கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கார், பர்ஃபெக்டாக வச்சிருக்காரு.
ஊரில் கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு, பர்ஃபெக்டாக வச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து கடந்த தேர்தலில் அவர் எடுத்தது பெரிய ரிஸ்க். தமிழ்நாட்டை அவர் எந்த கேண்டிடேட்டுமே அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. என்னன்னா ஒரு சிட்டிங் மினிஸ்டருக்கு எதிராக இவர் 19 இடைத்தேர்தல் ஜெயிச்சது Aravakurichi. Aravakurichi நின்னா உறுதியாக ஜெயிப்பார்.
ம்.
ஆனாலும் அந்த சிட்டிங் மினிஸ்டர் தோக்கடிக்கணுன்றதுக்காக எங்கள் தில்லா வந்து கலத்துனார்ல.
ம்.
இதுக்கு தான் ஸ்டாலின் வந்து இவ்வளோ பெரிய பதவிகள் கொடுக்குறாரு. ஏன்னா இவர்கிட்ட அந்த will power confidence இருக்குன்னு அந்த அங்கே தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு.
ம்.
ஸோ நீங்கள் வந்து இங்கே கரூரில் 2011 என்ன பொசிஷன் பார்த்தோன்னா அவர் செந்தில் பாலாஜி தான் ஜெயிக்கிறாரு, 60% ஓட்டு ஜெயிக்கிறாரு. 2000 இன்னி கரூர் எம்பி ஜோதிமணி அவங்க இருக்காங்க, 2000 34.1%.
ம்.
2016 எம்ஆர் விஜயபாஸ்கர் 43.8% ஜெயிக்கிறாங்க. திமுக வேட்பாளர் அவங்களும் ஒரு ஜஸ்ட் ஒரு 500 ஓட்டு வித்தியாசத்தில் தோக்குறாங்க. அது காங்கிரஸ் வேட்பாளர் செந்தில் பாலாஜி கூட அவங்களோட இதுக்கு ஓட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கலாம். தேமுதிகவுக்கு இங்கே ஒரு 6500 ஓட்டு இருக்குது. பாஜகவுக்கு ஒரு 4000 ஓட்டு இருக்குது. நாம் தமிழருக்கு வந்து ஒரு 3000 ஓட்டு இப்படி இருக்குது. ஸோ இப்போ 2021 என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா 21 செந்தில் பாலாஜி 49.3% எடுக்கிறார்.
ம்.
ஆனால் எம்ஆர் விஜயபாஸ்கரோட க்ரோத்தை காட்ட முடியல. செந்தில் பாலாஜி பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டார். இதில் நாம் தமிழர் மக்கள் நீதி மய்யம் கூட பெருசாக ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்த முடியல. ஃபைட்டுன்றது தனக்கும் எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் இருக்குன்னு போனார்.
ம்.
அதில் சாதித்து விட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி மீண்டும் எப்படி ஜெயிச்சிருவார்னு அவருக்கு உள்ளுக்குள்ளே சரியான விட்டு.
ம்.
பார்லிமெண்ட்டில் இங்கே எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்குன்னு பார்த்தோன்னா பார்லிமெண்ட்டில் ஜோதிமணி வந்து இங்கே 47.2% போட்டு எடுக்கிறாங்க. அப்புறம் பிஜேபி வந்து இங்கே 10%, அதிமுக ஒரு 32%. ஸோ அதிமுக பிஜேபி சேர்த்தால் 42% தான் இருக்குது. பட் செந்தில் பாலாஜி தன்னோட கிளவுட்டில் ஒரு 45% கொண்டு வந்துடுவார். ஸோ 45% எடுக்கிற மாதிரி கேண்டிடேட் இப்போ அதிமுக கிட்ட இல்லை.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஸோ அந்த அடிப்படை பார்க்கும்போது செந்தில் பாலாஜி மீண்டும் இங்கே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து Krishnarayapuram. கிருஷ்ணராயபுரத்தை பொறுத்தவரை இது வந்து இது வரைக்கும் ஒரு பெல் வெதர் சீட் மாதிரி தான் இருக்குது.
ம்.
67ல் ஃபஸ்ட்டு திமுக வெற்றி பெற்றிருக்கு. அப்புறம் 71ல் திமுக, 77ல் 77ல் ஒரு திமுக வேட்பாளர் இங்கே வந்து அதிமுக சேர்ந்தவர் ஜெயிக்கிறாரு. 80 80ல் ஒரே முறை அது பெல்வெதர் ரெண்டு மாறி போய் எதிர்கட்சி தரப்பு ஜெயிச்சிருக்கு. அந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய தொகுதியாக வந்துருச்சு. அப்புறம் 84ல் காங்கிரஸ், அப்புறம் 89, 91 இதெல்லாம் அதிமுக. இப்போ 96, 2006, 21 இதுதான் இந்த ஒரு பேட்டர்னில் தான் இருந்தது. அதிமுக வெற்றி பெறும்போது இங்கே ஜெயிச்சுட்டே இருந்தாங்க. இப்போது கரண்ட்டாக திமுகவின் வசமே இருக்குது இந்த தொகுதி. ஸோ இப்போ 2011 என்ன பொசிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 11ல் அதிமுக வேட்பாளர் காமராஜ் வந்து 54% எடுக்கிறார்.
ம்.
திமுகவுன்னு காமராஜன் வேட்பாளர் போட்டிருக்காங்க. அவங்க 37% வருது ஓட்டு. அடுத்து 2016 என்ன ஆகுதுன்னா, அதிமுகவை சேர்ந்த கீதா வந்து கிட்டத்தட்ட 49.8% ஓட்டு எடுக்கிறாங்க. புதிய தமிழகம் வேட்பாளர் இந்த தொகுதி கண்டஸ்ட் பண்ணிட்டு அவரால் பெருசாக ஃபைட்டே கொடுக்க முடியல, 30% கூட எடுக்கல. தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு 6% எடுக்கிறாங்க. பிஜேபிக்கு ஒரு 3.5% இருக்குது. நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் வந்து ஒரு 2000 சொச்ச ஓட்டு அப்படி எடுக்கிறாங்க. ஸோ இப்போ 21ல் என்ன பொசிஷன் பார்த்தோன்னா, 21ல் திமுக சிவகாமி சுந்தரி வந்து 53.7% ஓட்டு எடுத்து லீட் எடுத்து போயிட்டாங்க. அதிமுக வேட்பாளர் 36.12% தான், பெருசாக ஃபைட்டே கொடுக்க முடியல. நாம் தமிழருக்கு வந்து இங்கே ஒரு அவங்க 16ல் வந்து 2000 ஓட்டில் ஆரம்பித்தவங்க வந்து ஒரு 5 மடங்கு க்ரோத்து கிட்டத்தட்ட 10,000 ஓட்டு கிட்ட நாம் தமிழர் எடுத்துட்டாங்க. தேமுதிக மக்கள் நீதி மையத்துக்கெல்லாம் ஒரு 2%, ஐ மீன் 2000 ஓட்டு அப்படி தான் எடுத்தது. அது ஒரு வெரி ஃப்ரிஞ்ச் பர்சன்டேஜ் தான் அது இருந்தது. ஸோ இப்போ 24ல் இங்கே எப்படி தேர்தல் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இதுவும் கரூர் பார்லிமெண்ட்டில் வரும். இங்கே பார்த்தோன்னா காங்கிரஸ் இந்த தொகுதியில் 50% மேலே எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து அதிமுக 20%, 29% எடுத்திருக்காங்க. பாஜக ஒரு 7% எடுத்திருக்காங்க. ஸோ அதிமுக பாஜக ஓட் டிரான்ஸ்ஃபர் பெருசாக இஷ்யூ இருக்காது. பட் அந்த சிவகாமி சுந்தரி வந்து இந்த ஜோதிமணி எடுத்த அந்த ஓட்டு எடுப்பாங்களான்றது கேட்டு அவங்க அப்படியே கொஞ்சம் மிஸ் ஆகி எடுத்தால் 45% கிட்ட அவங்க வந்துடுவாங்க. அதிமுக இந்த பொசிஷனில் அவங்க 45% எடுப்பாங்கன்றது எனக்கு ஷுவராக தெரியல. ஸோ அந்த அடிப்படையில் இந்த தொகுதியும் திமுகவுக்கு தான் நான் கொடுப்பேன். அடுத்து குளித்தலை, அதாவது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி முதல் முறை போட்டியிட்டு வென்ற தொகுதி குளித்தலை. 57ல் ஃபஸ்ட் டைம் இங்கே போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. இங்கே என்ன ட்ரெண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 57ல் கலைஞர் இண்டிபெண்டாக ஜெயிக்கிறாரு. அப்புறம் 62ல் அவர் தொகுதி மாறிட்டு போனால் காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் 67லேருந்து திமுக திராவிட இயக்கம் வசம் தான் இங்கே இருக்குது. அதிமுக கூட 77 80 அதிமுக அணி கூட தோற்றுருக்காங்க. 84, 89, 91 தான் அதிமுக ஒரு கண்டினியூஸ் விக்டரிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 96, 2006 திமுக வேட்பாளர் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் கடந்த 2 தேர்தலாக திமுக வேட்பாளர் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதிமுக வந்து இந்த எம்ஜிஆர் காலத்தில் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்குது. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த 90களுக்கு அப்புறமா ஒரு இங்கே பெருசாக ஓட் பேஸ் உருவாகலை. இப்போது நம்ம 2011 டேட்டா எடுத்து பார்த்தோன்னா அதிமுக வேட்பாளர் பாப்பா சுந்தரம் வந்து 54.7% எடுக்கிறார். திமுகவை சேர்ந்த மாணிக்கம் வந்து 40% ஓட்டு எடுத்துட்டார். அடுத்து 2016 என்னென்னா அதிமுக வேட்பாளர் வந்து 48.8% எடுக்கிறாரு. கொஞ்சம் 54 சரிவு. திமுக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கே சரிஞ்ச ஓட்டுலாம் இந்த தேமுதிக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கெல்லாம் போயிருக்கு.
நாம் தமிழர் இங்கே 1600 ஓட்டு எடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில். தேமுதிகவும் ஒரு 1700 ஓட்டு எடுத்திருக்காங்க. இப்போது 21இல் என்னன்னா, இப்போ 21இல் களம் ஃபேவர் பக்கத்தில் மீண்டும் 50% திமுக எடுத்துடுறாங்க. அதிமுக 39.3% தான். நாம் தமிழர் ஓரளவுக்கு டீசெண்டான க்ரோத் தான் காட்டுறாங்க. 11,000 ஓட்டு எடுத்துருக்காங்க. அது எல்லா கான்ஸ்டன்ஸ்லையும் இருக்க ட்ரெண்டு தான் இந்த ட்ரெண்டு. ஸோ இந்த தொகுதியில் பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இங்கே வந்து பார்லிமெண்ட் பொசிஷன் பார்த்தா திமுக வந்து 58.4% எடுக்கிறாங்க. அப்போ நான் ரொம்ப கம்ஃபர்டபுள். அதிமுக ரெண்டாவது இடத்துல 19.8%. ஆனால் பிஜேபி வந்து ஒரு 8.5% ஓட்டு எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் 11,000 ஓட்டு தான் எடுத்திருக்காங்க. இதே பார்லிமெண்ட்டில் 18,000 ஓட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் நல்ல லீடு தான். ஸோ இங்கே இது போன்ற இடத்துல விஜய் கூட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். இது திருச்சி மாவட்டத்துக்கிட்ட இருக்கிறதால திமுக ஸ்ட்ரக்சர்ல எந்த வீக்கனும் வராது. ஸோ இந்த தொகுதியும் எனக்கு தெரிஞ்சு திமுக வசம் தான் வரும்னு நினைக்கிறேன்.
கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 சட்டமன்ற தொகுதிகளுடைய நிலவரத்தை பற்றி பேசணும். அந்த 4 சட்டமன்ற தொகுதிகள் Aravakurichi, கரூர், Krishnarayapuram, Kulithalai. இந்த 4 சட்டமன்ற தொகுதிகளுமே திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாகத்தான் இருக்கு. கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம்.